அங்கிள் அங்கிள் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் விடுங்க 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 விடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த அண்ணனோட பேர் வந்து Sardar. இவருக்கு அரௌண்ட் தேர்ட்டி ஒன் ஏஜ் இருக்கும். இவர் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் குருகுலம் ஸ்கூல் அருகில் வந்து இவர் வந்து ரொம்ப நாளாக மணலில் பாதிக்கப்பட்டு ரோட்டில் அப்படியே சுற்றி திரிந்தா எங்களுக்கு தகவல் வந்து இவரை நாங்கள் போய் பார்த்து இவர் வந்து நாங்கள் பேசி இவரை சுத்தம் பண்ணி இவரை மீட்டெடுத்து இவருக்கு மறுவாழ்க்கை கொடுக்கறதுக்காக நம்ம அட்சயம் காப்பகத்தில் வச்சு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
சரி அங்கிள் வரேன் அங்கிள் வரேன் அங்கிள் சாப்பிட்டு நான் கிளம்புறேன் அங்கிள், பஸ்ல கிளம்புறேன் அங்கிள்.
சின்ன வயசுலேயே ஒரு நபர் ஏன் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காரு, இந்த அண்ணன் எப்படி இந்த இவரோட சுச்சுவேஷன் ஆச்சு அப்படிங்கிற ஹிஸ்ட்ரி அனலைஸ் பண்ணுறப்ப தான் தெரிய வந்தது. இவரோட சொந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Erode தான். பட் வந்து இப்போ அவங்க Family சேலமில் செட்டில் ஆயிருக்காங்க. இவங்களோட அம்மா பேர் வந்து நர்சின் பானுவங்க. இவங்க வந்து இப்போ சேலத்தில் தான் இருக்காங்க. இவங்க அப்பா வந்து தவறிட்டாங்க, அப்பா இல்லை. அப்போ வந்து அரௌண்ட் இவர் வந்து சின்ன வயசில் கல்லூரி படிக்கும் தருணத்திலேயே இவருக்கு வந்து கொஞ்சம் அதிகமான போதைப் பொருளுக்கு வந்து இவர் கொஞ்சம் அடிமையாயிட்டார். ஸோ அந்த ரீசன் மட்டும் வந்து அவர் இல்லாமல் கொஞ்சம் கல்லூரி படிக்கும் டீனேஜ் ப்ராப்ளம், Love ஃபெயிலியர் இந்த ரீசனால் அவர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருந்திருக்காரு. ஸோ ஒரு டைமில் வந்து ஒரு பைக்கில் வந்து ட்ரிங்க்ஸ் போதைப் பொருளோட பைக்கில் பயணம் செய்கிறப்ப அப்போ விபத்துக்கு ஆளாயிட்டார். அப்போ ஆக்சிடென்ட் ஆகி அந்த நேரத்தில் வந்து சரியான முறையில் ட்ரீட்மெண்ட்டும் பார்க்காதனால அந்த வித்ட்ராவல் சிம்டம் வந்து அதோட அதிகமானதுனால இந்த டிப்ரெஷன் ஸ்டேஜ் அதிகமானதுனால இவர் வந்து தொடர்ந்து பாதிக்கப்பட்டு மனநிலையாக பாதிக்கப்பட்டார். இவரை டயக்னோஸ் பண்ணுறப்ப தெரிஞ்சு இவருக்கு பைப்போலார் டிசார்டர் இருக்குது, அதில் பர்டிகுலராக மேனிக்கில் சஃபராக இருக்கார் அப்படிங்கிறது நாங்கள் டயக்னோஸ் பண்ணோம். அவருக்குரிய ட்ரீட்மெண்ட் இவர் போயிட்டுருக்கு. இந்த இப்போ Sardar அண்ணனை பற்றி தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சோசியல் மீடியாவில் போனதுனால அவங்க நண்பர்கள் அந்த மீடியா பார்த்துட்டு சோசியல் மீடியா பார்த்துட்டு அவங்க நண்பர்கள் எங்கள் ஹோமுக்கு வந்து அவங்களோட சந்தித்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஸ்டேஜாக அவங்க ஃப்ரெண்ட்ஸை கண்டுபிடிச்சிட்டோம், அவங்க Family அவங்க அவங்க அம்மாவையும் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அவங்க மூலமாக தான் இவ்வளோ தகவல் எங்களுக்கு கிடச்சிச்சு. கூடிய விரைவில் வந்து இவரை நாங்கள் வந்து முடிஞ்ச வச்சு இவருக்கு வந்து ரீஹபிலிட்டேஷன் கொடுக்க நாங்கள் முயற்சிகள் இருக்கோம். ஸோ வந்து இந்த சோசியல் மீடியாவை ஷேர் பண்ண எல்லாத்துக்குமே thanks. ஏன்னா அதன் மூலமாக நண்பர்களை கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கும் நம்ம சமூக வலைத்தளத்தை பயன்படுத்துகிறப்ப நிறைய பேர் வந்து குடும்பத்தை விட்டு காணா போன நிறைய நபர்களை குடும்பத்தோட ஒன்று சேர்த்து வைக்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக தன்னோட பையனை காணான்னு சொல்லி அவங்க அம்மா தேடி இருக்காங்க. இன்றைக்கி பையனை பார்த்தோன்னா அவங்க அம்மாவுக்கும் ஒரு அவ்வளோ பெரிய சந்தோஷம். அவங்களும் வந்து எப்படியாவது என் பையன் நல்லா வரணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. பெத்த தாய்க்கு தான் பிள்ளையோட கஷ்டம் என்னன்னு தெரியும். அந்த தாயோட அழுகுரல்கள் பார்க்குறப்ப எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. இன்றைக்கி வந்து இந்த போதைங்கிற விஷயம் ஒரு மனிதனை எந்த அளவுக்கு ஆளாக்கியிருக்கு. இளைஞர்கள் தான் நம்மளோட எதிர்காலம். இளைஞர்களுக்காக நிறைய தலைவர்கள் வந்து நம்ம நாட்டை விட்டுட்டு போயிருக்காங்க. அப்படிப்பட்ட இளைஞர்கள் இந்த போதைங்கிற விஷயத்தில் ரொம்ப சிக்கி நம்மளோட வாழ்வும் அது இல்லாமல் நம்ம நம்பி இருக்கக்கூடிய நம்ம குடும்பம் நம்ம சமூகமும் வந்து நம்மளால் வீணாக போயிட வேண்டாங்கிறத நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வுக்காக நாங்கள் பதிவு பண்ணுறோம். தயவு செய்து நம்ம எடுக்கக்கூடிய சின்ன சின்ன போதை பழக்கங்கள் நம்மளை மட்டும் இல்லை நம்ம சமூகத்தையும் பாதிக்குதுங்கிறத நாங்கள் எங்களோட அனுபவத்தில் உணர்ந்திருக்கோம். சர்தாரோட ஹிஸ்ட்ரி மாதிரி நிறைய பேர்த்தோட ஹிஸ்ட்ரி நான் ரோட்டில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லா ஹிஸ்ட்ரிக்கும் வந்து ஒரு மறுவாழ்க்கை கொடுக்கணும், எல்லா Sardar மாதிரி நபர்களுக்கும் ஒரு மறுவாழ்க்கை கொடுக்கணும் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். எங்களோட பயணத்தில் நீங்களும் இணைஞ்சு எங்களுக்கு உதவிகளும் செய்து இதே மாதிரி நிறைய நபர்களை காப்பாற்ற உதவிகள் செய்யுங்க. முடிஞ்ச வச்சு உங்கள் நண்பர்களுக்கும் எங்களோட சேவைகளை பற்றி வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நன்றி.